நம்ம தொழுகையில் அத்தஹியாத்துல இருக்கும்போது விரல் அசைக்கிறாங்களே, சில பேர் அசைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் அசைக்கலாம்னு சொல்கிறாங்க. இதை பற்றி சரியான விளக்கம் சொல்லணும்.
அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது நம்ம விரலை அசைக்கிறோம், சில பேர் அசைக்கக்கூடாதுங்கிறாங்க, எது சரி என்று கேட்குறாங்க. இப்போ தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ராய்த்து மூனி உசல்லி, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அப்படி நீங்கள் தொழ வேண்டும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னென்னலாம் தொழுகையில் செஞ்சாங்களோ அதுக்கு ஆதாரம் கிடைக்கிறதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவதுதான் நம்முடைய கடமை. அப்போ தான் அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கிருவான். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அத்தஹியாத்தில் என்ன செஞ்சாங்க என்பதை ஒரு சஹாபி அறிவிக்கிறார். அவர் பேர் வாயில், வாயில் பின் ஹுஜ்ர் என்கிற சஹாபி. அவர் வந்து ஹல்ர மௌத்துங்கிற வெளியூரை சேர்ந்தவர். அவர் வெளியூர்லேருந்து அவர் என்ன செய்கிறாரு, Islam த்தை தழுவிட்டு ரசூலுல்லாவுடைய தொழுகை எப்படி இருக்குது என்பதை அறிந்துக்கிட்டு போய் அவர் ஊர் மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டி வர்றார். எதுக்கு வர்றாரு? அவர் சும்மா விளையாட்டுக்கு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகை எப்படி இருந்தது என்று அறிந்து அவருடைய ஊருக்கு போய் சொல்வதற்காக வேண்டி ரமக்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவுடைய தொழுகை நான் கண்காணித்து கவனிப்பதற்காக வந்தேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் கையை உயர்த்தினாங்க, கத்தக்பீர் அதெல்லாம் சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. அது டாபிக் இல்லாத நம்ம தெரிஞ்ச விஷயம் தான் அது. அதில் அத்தஹியாத்தையும் சொல்றாரு. தக்பீர்லேருந்து ஆரம்பித்து சலாம் கொடுக்குற வரைக்கும் உள்ள டீட்டெயிலை வந்து விளக்குறாரு. நமக்கு டாபிக் இந்த விரலை சிக்கிற மேட்டராக இருக்கிறதுனால அவர் அத்தஹியாத்தை சொல்லும்போது எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தில் அமர்ந்த உடனே இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள், வலது கையை இந்த ரெண்டு விரலை மடக்கினார்கள். இந்த ரெண்டு விரலை நினைஞ்சாங்க மடக்கினார்கள். நடுவிரலையும் நடுவிரலையும் கட்ட விரல் இருக்குல்ல, கட்ட விரலையும் சேர்த்து வளையம், ஹல்கா, இதுலேயே ஹல்காங்கிற வார்த்தை வரும், வளையம், வட்டம், வட்டமாக ஆக்கினார். திக்ரு ஹல்கா இருக்குல்ல, அந்த ஹல்கா தான் இதுவும் வட்டம், வளையமாக ஹல்கா ஆக்கினார்கள். ஹல்லக்கா ஹல்கா தண்டு வரும், ஹல்கா போட்டார்கள். அப்போ ரெண்டு விரலை மடக்கினார்கள், இந்த ரெண்டு விரலையும் வட்டமாக்கினார்கள். ஆட்காட்டி விரலை நீட்டி அசைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன், நான் நேரடியாக நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்கிறா? வாயில் பின் ஹுஜ்ர் என்கிற ஒரு சஹாபி நேரடியாக பார்த்துட்டு இதை வந்து ரிப்போர்ட் பண்ணுறார். இது அறிவிப்பாளர்கள் எல்லாமே கரெக்டான ஒரு செய்தி. இது ஒரு செய்தி. இது Ahmed இல், நசையில், தாரமியில், இப்னு ஹிப்பானில், இப்னு ஹுசைமாவில், இன்னும் ஏராளமான Hadhees கிதாபுகளில் இது வந்து பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் அவரே சொல்றார், அதே வாயில் இப்னு ஹுஜர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், பிரிது ஒரு காலத்தில், இது ஒரு தடவை வந்துட்டாரு, ரெண்டாவது தடவையும் வர்றாரு அவர். முதல் ஒரு தடவை வந்து இதை பார்த்துட்டு போயிட்டாரு. அவர் சொல்றாரு, பிரிதொரு காலத்தில் நான் மதீனாவுக்கு வந்தேன். அப்ப சரியான குளிர்காலம். அரபு நாட்டு குளிர்னா உங்க குளிர் எங்க குளிர் கிடையாது, அது கடுமையான குளிர். எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னா, அந்த அத்தையாத்தில் உட்கார்ந்துருந்தா கூட தொழுவும் போது கூட கையெல்லாம் மூடிக்கிடுவாங்க. துணியை போட்டு என்ன செய்வாங்க, க்ளவுஸ் அதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது, துணியவே என்ன செய்வாங்க, மொத்தத்தையும் மூடிக்கிடுவாங்க. கையே தெரியாது, கையெல்லாம் வெளியே தெரிஞ்சால் வெடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு கடுமையான குளிர்காலம். அந்த மாதிரி குளிர்காலத்தில் வரும் பொழுது நான் மக்களை எல்லாம் கவனித்தேன். குளிர்காலத்தில் அவங்க அத்தையாத்தில் கையை வச்சுருப்பாங்கல்ல, அந்த கையை வச்சிருக்கும் பொழுது அந்த துணிக்கு கீழே அனைவருடைய விரல்களும் அந்த ஆடிக்கொண்டிருந்த நான் பார்த்தேன் வலது கையில். அதான் ரசூல்லாட்டையும் நான் பார்த்தேன். இது அவ்வளோ அவ்வளோ சஹாபாக்கள் இதை கடைப்பிடிச்சதை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது தடவை நான் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு குளிரான சும்மா ராய்த்துகும் பி சமானின் பர்தின், குளிரான ஒரு காலத்தில் நான் வந்து வந்தேன். அவங்க குளிர்னால ஆடையை கைக்கு மேலே போட்டிருந்தாங்க. அத்தையாத்தில் உட்காந்துருக்கும் பொழுது ரெண்டு கை போட்டு இப்படி போட்டிருப்பாங்க, இதன் மேலே இதன் மேலேயும் போட்டால் அது தெரியுதுல்ல உங்களுக்கு, துணியை போட்டாலும் ஆடுறது தெரியுது இல்லைங்க. இந்த மாதிரி பார்க்குறாரு அவர். அப்போ என்னத்தினாலன்னு பார்க்குறாரு. ஆமாம், ஏற்கனவே விரல ஆட்டினாங்க, எல்லாருமே ஆட்டுறாங்கன்னு இவ்வளோ ரிப்போர்ட் பண்ணுறாரு அவர். இதே வாயில் இப்னு ஹுஜ்ர். இதுவும் தாரமியில் இன்னும் பல நூல்கள் என்ன செய்கிறது, ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு Hadhees. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்கன்னு வரும் பொழுது அவங்கள மாதிரி தான் நம்ம தொழுகணும். அது தானே ரசூலுல்லாஹ் அனுப்புனா, எதுக்கு அனுப்புனா? தொழுகையை கற்றுத்தரதுக்கு தான் அனுப்பியிருக்கிறான். அவங்க ஒன்று செஞ்சிட்டாங்கன்னா அதுதான் செய்யணும். இந்த Hadhees சம்பந்தமாக சில விமர்சனங்கள், எதிர்கேள்விகள்லாம் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கேட்பார்கள். அதுக்கு நீங்கள் விளக்கம் தெரிஞ்சு கொள்ள விரும்பினால் தொழுகைன்னு ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அந்த புஸ்தகத்தில் விரல் அசைத்தல்னு தலைப்பு எடுத்தீங்கன்னா அதனுடைய மூலம், அதனுடைய அர்த்தம், அந்த ஹதீஸையுடைய எதிர்கேள்விகளுக்கான பதில் எல்லா டீட்டெயிலோடு என்ன செய்யுது அந்த தொழுகைங்கிற நூலில் கூடுதலாக தெரிஞ்சு கொள்ளலாம். அது இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே சொன்னபடி ஒரு போஸ்ட் கார்டு போட்டிங்கன்னா விரலசைத்தல் ஒரு ஆய்வுங்கிற தலைப்பில் பிரசுரம் வச்சுருக்கிறோம். போஸ்ட் கார்டு போட்டால் உங்களுக்கு பிரசுரம் என்ன செஞ்சிருவோம், அனுப்பி வச்சுருவோம். அல்லது Online PJ டாட் காமில் போனீங்கன்னா இதுவும் டீட்டெயிலாக கூடுதலாக ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன். இன்னும் இதில் எதிர்கேள்வி சில இடக்கு முடக்காவெல்லாம் சில வாதங்கள்லாம் வைப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்கிற விரும்பினீர்களே ஆனால் பிரசுரத்திலையும் பார்த்துக்கலாம், நம்ம இணையதளத்திலையும் நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம்.